அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் கூறினார்கள், யார் ரமதான் மாதம் நோன்பிருந்து அதை தொடர்ந்து வரக்கூடிய ஷவ்வாலில் 6 நோன்புகளை நோட்பார்களோ அவர்கள் வருடம் முழுவதும் நோன்பிருந்த நன்மையை பெற்றுக்கொள்கிறார்கள். எனவே ஷவ்வாலுடைய 6 நோன்புகளை பொறுத்தவரையில் பெருநாளுடைய தினத்துக்கு பிறகு உள்ள நாளிலிருந்து அந்த ஷவ்வாலுடைய மாதம் முடியும் வரை அதற்குரிய சந்தர்ப்பமாக இருக்கிறது. எனவே ஷவ்வால் மாதம் நிறைவடைவதற்குள் ஒருவர் 6 நோன்புகளை நோற்றுக்கொள்வாராக இருந்தால் அந்த ரமதானுடைய மாத நோன்பை நிறைவு செய்து அதை நோக்கும் போது அந்த வருடம் முழுவதும் நோன்பிருந்த நன்மை அவருக்கு கிடைத்து விடுகிறது. எனவே அந்த அடிப்படையிலே ஷவ்வாலுடைய 6 நோன்புகளை சிலர் தவறாக நினைக்கிறார்கள். அதாவது நோன்பு பெருநாள் முடிந்த பிறகு 6 நாட்கள் நோட்கவில்லை என்றால் அந்த வாய்ப்பு போய்விட்டதென்று. அவ்வாறல்ல, ஷவ்வால் முடிவதற்குள் அந்த 6 நோன்புகளை நோற்று அல்லாஹுடைய தூதர் கூறிய அந்த சிறப்பை நாம் அடைந்து கொள்வோமாக.